இன்றைக்கி நம்ம ஊர் ஆற்றுல பார்த்தீங்கன்னா இறால் வலை வச்சு ஆற்றுல வந்து இழுத்துட்டு போகிறாங்க. இந்த வலை வந்து பக்கம் ரெண்டு பேர் இடுப்பில் வந்து கயிறை கட்டி இதை மாதிரி இழுத்துட்டு போவாங்க. இந்த இடத்துல என்னென்ன இறால், நண்டு, சின்ன சின்ன மீன்கள் எல்லாமே வந்து இதில் வந்து பிடிபட்டுரும். இந்த ஆறு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வடக்கு பைகொடிநல்லூரில் இருக்குது. இதே மெத்தடில் தான் விசைப்படகுல நாங்களும் இழுவ வலை இழுப்போம்.
அதுக்கு தூபா அடிச்சு விட்டுற வேண்டியதான்.
நண்பர்களே, இப்போ வந்து வலையை வந்து இழுத்து முடிச்சாச்சு. இதில் வந்து இப்போ என்னென்ன மீன்கள் கிடக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். இதில் உள்ள வந்து சேரெல்லாம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த மடியில் தான் வந்து அந்த இறால் மீன்கள்லாம் கிடக்கும். நான் அதிகமாக இறால்கள் மாட்டின மாதிரி தெரியல. கறியை வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். எல்லாமே சின்ன சின்ன இறாலாக இருக்கும். அதை வந்து நம்ம தனித்தனியாக பிரித்து பையில் போட்டுக்க வேண்டியதான்.
தள்ளி போடு.
ஒவ்வொரு ஆளாக தடை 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 பிடிக்கிறதுக்கு
பாம்புடா, பாம்பு தோல், பாம்பு தோல். இன்னைக்கு இறாலை காணோம்.
அந்தாண்ட பக்கம் அங்கே இழுத்து பார்க்கலாம்ல. இது ஒரு வீட்டுக்கு பத்தாது.
பாம்பு.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.